அதிமுகவை சீண்டிய விஜய்க்கு தக்க பாடம் புகட்டிய எடப்பாடி பழனிசாமி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் நடிகர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் முதன்மை போட்டி இருக்கும் என கூறி அதிமுகவை மறைமுகமாக ஓரங்கட்டுவது போல் பேசியது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் திமுக மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்த போது அதிமுகவின் முன்னாள் தலைவர்களை புகழ்ந்து அவர்களது ஆட்சியை மேற்கோள் காட்டியதாக கூறப்பட்டாலும் அதிமுகவை தற்போதைய அரசியல் களத்தில் முக்கிய எதிரியாக கருதாதது போல் அவரது பேச்சு அமைந்தது. இது அதிமுகவுக்கு எதிரான மறைமுக சீண்டலாகவே பார்க்கப்பட்டது. இதற்கு பதிலடியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தவெகவின் பேச்சு தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக மட்டுமே அமைந்ததாகவும் உண்மையான அரசியல் களத்தில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையேதான் போட்டி இருக்கும் எனவும் திட்டவட்டமாக கூறினார். மேலும் விஜயின் கருத்துக்களை அவரிடமே திருப்பி கேட்க வேண்டும் என்று கூறி தவெகவை ஒரு முதிர்ச்சியற்ற புதிய கட்சியாக மறைமுகமாக விமர்சித்தார். இந்த பரஸ்பர கருத்து மோதலில் விஜயின் பேச்சு அரசியல் புதியவராக அவரது ஆரம்ப முயற்சியாகவும் தவெகவை முன்னிலைப்படுத்தும் உக்தியாகவும் இருந்தாலும் அது அதிமுகவின் அனுபவமிக்க அரசியல் கட்டமைப்பை தமிழகத்தில் ஆழமாக வேரூன்றிய அதன் தொண்டர்கள் பலத்தையும் எதிர்கொள்ள முடியாது என்பதை எடப்பாடியின் பதிலடி தெளிவுபடுத்துகிறது. ஏனெனில் அதிமுகவின் நீண்டகால அரசியல் பாரம்பரியமும் தலைமையின் அனுபவமும் தவெகவின் உணர்ச்சி பூர்வமான பேச்சுகளை விட மக்கள் மத்தியில் பலமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. எனவே விஜயின் அரசியல் பயணம் இன்னும் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே வேளையில் எடப்பாடியின் பதிலடி அதிமுகவின் தன்னம்பிக்கையையும் அரசியல் முதிர்ச்சியையும் பறைசாற்றுகிறது.